இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது புளி சட்னி. புளி சட்னிக்கு வந்து கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றி கடுகு, உளுந்து, கடலைப்பருப்பு, கொஞ்சோண்டு சோம்பு எல்லாம் சேர்த்து நல்லா வணக்கிக்கணும். வணக்கி பொரிஞ்சதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. சின் சின்ன வெங்காயம் சேர்த்தா நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. அதனால் சின்ன வெங்காயம். நீங்கள் பெரிய வெங்காயம் வேணுன்னா பெரிய வெங்காயம் போட்டுக்கலாம். அப்புறம் ஒரு ரெண்டே ரெண்டு பல் பூண்டு, வரமிளகா ஒரு உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி, அப்புறம் புளி புளி சேர்த்து நல்லா வணக்கிட்டு அந்த வெங்காயத்தை வந்து நல்லா எப்படி சொல்கிறது நல்லா வணக்கணும். வணக்க வணக்க அது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வணக்கிட்டு அது கூட வந்து கொஞ்சம் உப்பு உப்பு உங்கள் தே தேவைக்கேற்ற மாதிரி உப்பு போட்டுக்கோங்க. போட்டு நல்லா வணக்கணும். இதை வந்து கருவேப்பிலையும் போட்டுக்கலாம், மல்லித்தழை வேணுனாலும் போட்டுக்கலாம். மல்லித்தழை கொஞ்சம் போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. தேங்காய் ஒரு ரெண்டு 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 ஸ்பூன் போட்டு நல்லா வணக்கிட்டு சூடு ஆறினோன்னே மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாங்க. நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. தோசை, இட்லி எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். நாங்கள் வந்து பழைய சாப்பாட்டுக்கு கூட வச்சு சாப்பிடுவோம் இந்த ச சட்னி நல்லாயிருக்கும். பழைய சாப்பாட்டுக்கு வந்து நல்லா புளிப்பாக இருக்குமா சட்னி, அதனால சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ தக்காளியெல்லாம் விலை ஜாஸ்தியாக இருக்கும்போது புளி சட்னியெல்லாம் செஞ்சு சாப்பிட்டா நல்லாயிருக்கும்ல. நாங்கள் எப்போவுமே செய்கிறது தான், தக்காளி விலை ஜாஸ்தியானனாலன்னு சும்மா சொல்கிறேன். அரைச்சி எடுத்துகிட்டு ஒரு தாளிப்பு போட்டுக்கலாங்க. தாளிப்பு போ போடலாம், போடாமலும் விடலாம். போட்டால் நல்லாயிருக்கும், அதனால் போடுறேன். தாளிப்புன்னா அந்த வரமிளகா அதெல்லாம் இல்லைங்க, சும்மா கடுகு, கருவேப்பிலை போட்டு எண்ணெயில் போட்டு நல்லா தாளித்து கொட்டிட்டிங்கன்னா, எங்கள் வீட்டுக்காருக்கு தாளிப்பு போடலைன்னா சாப்பிட மாட்டார், அவர் பிடிக்காதுன்னு சொல்லுவார். அதனால் தாளிப்பு போட்டு கொடுத்துருவேன். தாளிப்பு போட்டு கடுகு பொரியறதுக்கு ரொம்ப லேட் ஆயிடுச்சு. எ எண்ணெய் ஊற்றி சிம்மில் வச்சதை மறந்துட்டு இந்த பக்கம் தோசை வேறு ஊற்றிக்கிட்டு இருந்தேன்னா, அதனால் தோசை கருகிருமோ என்னமோன்னு க தோசையை பார்த்துட்டு இதை சிம்மில் வச்சதே மறந்துட்டேன். ரொம்ப நேரமாக எரிஞ்சிட்டு இருந்துச்சு. என்னடா என்ன கடுகு வெடிக்கவே இல்லையேன்னு பார்த்தா க சிம்மில் வச்சுருந்தா எப்படிங்க கடுகு வெடிக்கும். அதுக்கப்புறம் பார்த்து அப்புறம் இது பண்ணியாச்சு. சட்னியை காணான்னு தேடிக்கிட்டு இருக்கேன். சட்னி தூக்கி இந்த பக்கம் வச்சுட்டு இங்கே வச்சுருக்க சட்னி என்னம்மா தேடிக்கிட்டு இருக்க அப்படிங்கிறாரு எங்கள் வீட்டுக்காரரு. அப்புறம் சட்னி கடுகு போகுது, தாளிச்சதை கொட்டியாச்சு. அப்புறம் வந்து தோசை எடு தோசை எடு தோசை கறிக்கிற போது அப்படின்னாரு. அப்புறம் தோசை எடுத்துகிட்டு இருந்தேன். அவ்வளோதான். எப்படி இருக்குன்னு செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப்.